மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர் தலைவர் சரவணன் மாவட்ட போடுமா போடுமா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் சாத்திரிய கூட இருக்கிறார். நாகநேரியை சேர்ந்த பிரபா மோட்டார். போடுமா போடுமா போடுமா, வேற விடுமா வேற விடுமா. முதலாவதாக கூத்தலூர் சாத்திரிய கூட இருக்கிறார். நாகநேரியை சேர்ந்த பிரபா மோட்டார். கடுமையான போராட்டங்களை இரண்டாவதாக சடையம்பட்டி முத்துசாமி அம்மன், சடையம்பட்டியை சேர்ந்த கோட்டைசாமி அம்மன் பிரதார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மடிப்பட்டியா எங்கேசு மருதுபாண்டி வெள்ளாளத்தேவரா. முதலாவதாக என்னுடைய இருக்கின்ற நாடு சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் சாத்திரிய கூட பாகனூரை சேர்ந்த பிரபா மோட்டார்.
அண்ணே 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 வாணே அண்ணே.
கடுமையான போராட்டங்களை இரண்டாவதாக சடையம்பட்டி முத்துசாமி அம்மன், சடையம்பட்டி கோட்டைசாமி அம்மன் பிரதார். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி சரத், வேலூர் மில்கெட் செந்தில். நான்காவது ஆறு ஆறு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக செல்லூர் உடையப்பா ராசியபுரம் கீழத்துக்குடி சேர்ந்த சுப்பிரமணியன் என்றார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் மலைப்பட்டி சுப்பத்தூர் நினைவாக விஜயகுமார். காரு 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 ஆறு மாடு பிடிக்காதியா.
எப்பயும் போல welcome ராயல்ஸ்ல நின்றுக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிரதேசத்தில் மற்றும் ஆறு வண்டிகள். ஏன் மெதுவா போட்டா, ஏன் மெதுவா போட்டா, ஏன் மெதுவா, ஏன் மெதுவா கயிறுல கேட்கிறா. ஆயிரம் சிறு காட்டு நாச்சியம்மன் தாய் சிறப்போடாக முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற நடுநாட்டின் முன்னேற்றம் மொத்தம் ஆறு வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கூத்தலூரை சேர்ந்த சாத்திரியா கோனாரம்பலா, பாகனேரியை சேர்ந்த பிரபா மோட்டார். இரண்டாவதாக கவர்மெண்ட் ஒன்பதா சடையம்பட்டி முத்துசாமி அம்மன், கோட்டைசாமி அம்மன் சடையம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சரத், மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி சரத், மேலூர் மில்கெட் மஞ்சள் நாடு இரண்டாவதாக.
பைக்க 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 பைக்க
கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் அண்ணே போட்டுமா வேற ஓட்டுங்க வேற ஓட்டுங்க திடீர்னு ஓட்டு. முதல் பரிசு இந்துவா விஜயகுமாரா, பதினெட்டாம் குடி இந்துவா விஜயகுமாரா, மாடு முடிச்சுதான் வேற போட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் மணிப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் கேளம்பட்டி மங்கா நினைவாக செல்வார்.
பாட்டிக்க பாட்டிக்க
இரண்டாவதாக பாகனேரி பிரதாப் மோட்டார் கூத்தலூர் சாத்தையா சொன்னார் அம்புலார். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக
அந்த வண்டியோட இந்த மாடை விடு, இந்த மாடை விடு.
பைய பைய போ. வேகத்தடையை தாண்டிடு. பையப்படா டேய் இதில்.
மேலூர் மில்கே செந்தில் ஒரு நாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற காரு வெள்ளாரப்பட்டி சுந்த மாணிக்கம். இதுல பைக்கார சின்னக்கரிய வாயை படுத்தாங்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் சாத்தையா கோணாரம்பலம் நாகநேரியை சேர்ந்த பிரபா மோட்டார். ஓட்டி வருகின்ற காரு பதினெட்டாம் சேர்ந்த கருப்பு. நான்காம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கடையம்பட்டி கோட்டைச்சாமி அம்பலம். கீழப்பூர் சுப்பிரமணிய அம்பலம். ஒன்றில் இரண்டில் ஆறு வண்டியிலே தற்சமயம் நான்கு வண்டிகள் தனியா. சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் ஆலவிளாம்பட்டி ஸ்ரீ காட்டு நாச்சியம்மன் பாக்கியத்து விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டணி முதலிடத்தில் ஆறு வண்டிதான். தம்பி நம்ம கமிட்டி எல்லாரும் வந்துருங்க. சாயங்கால நேரம் மாடு மைக்கு சுற்றி வரணும், சரியா? நீங்க நம்ம முன்னாடி வாங்க, வேன் முன்னாடி வந்துருங்க. ஏத்தாப்பு பஸ் வந்து நிப்பாட்டணும். பொம்பளை பிள்ளைகள்லாம் கார்ல வரும், பைக்ல வரும், கொஞ்சம் நிப்பாட்டுங்க. தம்பி இடது பக்கத்துல காரு. தம்பி கருப்பு, ஏ கருப்பு கார்ரா, மாட்டு சேர்றா கருப்பு, வேன்போடு வேன்போடு கருப்பு மாட்டை பிடிக்காது, மாட்டு என்ன சேரு கருப்புதான் கருப்பு. ஏப்பா உங்களுக்கு தான் கமிட்டி சொல்றேன், முன்னாடி வாங்க. ஏத்தாப்பு பைக் என்ன என்ன விடுறீங்க? மாடு அடிட்டு போப்பா, முன்னாடி வாப்பா. சரி முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மறைப்பட்டி சுப்புத்தேவரன் விஜயகுமார். கேஎம்பட்டி சேர்ந்த மங்கா நினைவாக செல்வம் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டுநரின் சாரதி விஜயகுமார். இரண்டாவதா மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டி சேர்ந்த சரத், வேலூர் மில்கேட்டை சேர்ந்த செந்தில், ஓட்டுநரின் சாரதி வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கம்.
அந்த டேங்கில் விட, அந்த டேங்கில் விட, அந்த டேங்கில் விட. அங்கிட்டு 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 மாறு, அங்கிட்டு மாறிக்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் சாத்தையா கோணாரம்பலம் பாகனேரி பிரபா மோட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் கருப்பு. நான்காவதாக சடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் சடையம்பட்டியை சேர்ந்த கோட்டைசாமி அம்பலம் பெறார். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர். ஆறாவதா கல்லல் உரைப்பா நாச்சி பணம்பலம் நீலப்புகுடினார் சுப்பிரமணிய நம்பரார். நர்மேடிக்கு நர்மாட்டோடி பக்கத்தில் ஒன்றல்ல இரண்டு ஆறு வண்டியா. போடுப்பா போடுப்பா சார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி வீடியோ ஓட்டுற ஆளு பின்னாடி திரும்பி பார்க்காங்க, சிவப்பு ஊர் வருகிட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக விஜயகுமார், பூவம்பட்டியை சேர்ந்த மங்கா நினைவாக செல்வார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சராத், மேலூர் மில்கன் செந்தில் ஒரு மாடு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கூத்தலூர் சாத்தையா கோனாரம்பல பாகநேரியை சேர்ந்த பிரபா மோட்டார்.
அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. வெளியில பின்னாடி விடு அப்படி.
வேலை போட்டு வேலை ஓட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு விஜயகுமாரா, பதினெட்டாம் ஒரு விருப்புவா, வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கவா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக சலுவம்பட்டி முத்துச்சாமி அம்பலம் கோட்டைச்சாமி அம்பலம் பிரதார்.
போய்க்க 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 போய்க்க.
ஐந்தாவதாக பொண்டேத்தி மருதபாண்டிய வெள்ளாளத்தேவார், சலுகைபுரத்தை சேர்ந்த சரவணா, ஓட்டி இருந்த சாரதி குமார். முதல் இந்த பைக்காரு கொடுத்து வந்து வெள்ளக்கட்டாரு வெள்ளக்கட்டாரு ஏறாது பாட்டியா காலை எப்படி உழைக்க விட. முதல் பரிசு பெறுவதற்கு ஏ தம்பி கமிட்டி வண்டி ஐயா பின்னாடி ஒரு பைக் வரும், அவனை போட்டு அவன் போட்டியா சேர்த்து தம்பி அறிவிட்டாங்க.
பைய போடா டேய்.
தம்பி சேர்த்துட்டு பைக் பாட்டியா தம்பி சேர்த்துட்டா தம்பி போ முத்தாட்டுக்கு பாவ நாங்க ஒருத்தன் வந்துக்கிட்டு பாருங்க. அவன் போடுவானே அது யாரு அவன்?
போடா போடா டேய், போடா டேய்.
எவனா சாமி போடுங்க. போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. கொடிக்கு ரெண்டாயிரம் இருக்கு, கொடிக்கு ரெண்டாயிரம், கொடிக்கு ரெண்டாயிரம். ஏஎம்பட்டி மங்கால் நினைவாக செல்வம் அவர் மாட்டு முதல் மாடு.
இருடா இருடா, கொஞ்ச நேரம் இதை எடுத்துட்டு போய்க்க முன்னாடி போடா போடா போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா, போடி.
புதுசு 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 தம்பி போறது பிரபா மாட்டோம் தெரியும் சரியா?
ஐயா ரெண்டு வண்டியா?
ஆமா, தேஞ்சிட்டு மாடு ஒயின் ஷாப்பு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு எப்ப பின்னாடி ஆம்புலன்ஸ் வர்ற, ஆம்புலன்ஸ் வெளியிடுற. சும்மா போதுப்பா, சும்மா போது ஆரம்பிக்கிறீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சின்ன சுப்பத்தேவர் நினைவாக விஜயகுமார், வேலம்பட்டி சின்ன மங்களா மங்களா நினைவாக செல்லும்போது மேல் முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சார்ந்து நாட்டினுடைய உரிமையாளர் விஜயகுமார். இரண்டாவது பெறுவாங்க வலது பக்கம் காரணி துணை ஓட்டாளி கவனம். தம்பி அந்த மையத்தை மற்ற மையத்தில் வேணாட்டுவாங்க, வேணாட்டு வந்துருங்க, வீடு கூட்டிட்டு வந்துருங்க. மூன்றாவதாக மட்டும் இந்த மாதிரி வெள்ளூர்பேட்டை சேர வேலூர் மில்கேட் செந்தில் ஒரு மாதிரி மூன்றாவதாக. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருத்துவாண்டி வெள்ளாள தேவா சலுகைபுரம் சரவணா. ஐந்தாவதாக இந்த மாதிரி கரையம்பட்டி முத்துசாமி அம்பலா, கரையம்பட்டி கோட்டைசாமி அம்பலா. ஆறாவதாக கல்வி உரைப்பா நச்சியப்பன் அம்பலா, கீழப்பங்குடி சுப்பிரமணியன் அம்பலா. மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் ஆலவிளாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கோட்டை அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால் சிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் நர்மாட்டூர் விதத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அரைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார், ஏரம்பட்டி சென்ன மங்கா நினைவாக செல்வா. அந்த மாதிரி ஓட்டி வருவது சாமி விஜயகுமார் லோகிய. இரண்டாவதாக கூத்தலூர் தாத்தா கோனாரம்பலா பாலமேடு பிரபா கோட்டா ஓட்டுநர் சாமி கருத்தாருடைய சின்ன கருத்து குஸ்திய.
வேணாம் வேணாம், முன்னாடி போ. அதை எடுத்துகிட்டு வரேன். ஏடா முன்னாடி போடா.
மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளாள வெள்ளரிப்பட்டி தர வேலூர் மில்கேட் சென்று ஓட்டியிருந்து சாமி சிங்கமாணி கந்தரா.
கொடி வரப்போகுதுல.
நான்காவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பொத்தேத்தி மருது பாண்டி வெள்ளாளத்தேவர் சலுகை பெறும் சரவணா ஓட்டி என்ன சார்ந்து கொட்டகுடி குமார் ஆனார். ஐந்தாவது வந்து நமது கடையம்பட்டி சின்ன முத்துசாமி அம்பலம், கடையம்பட்டி கோட்டைசாமி அம்பலம் பெறுவார். ஆறாவதாக கோட்டை மாதிரி கல்லல் உரைப்பா நாச்சியப்ப நம்பலா, கீழப்பங்குடி சேர்ந்த சுப்பிரமணியன் நம்பலா. எப்பா வேணும் போய் திருப்புங்க, போங்க போங்கண்ணா. தம்பி இந்த மற்ற பைக்லாம் நின்றுக்கிறீங்க, அந்த மூணு பேர் ரெண்டு பைக்லாம் யாரு முப்பாடி இருந்துட்டு வேணும் போயிருக்க வேணும் போய் திருப்பினேன் ஏறுங்க இழுத்து போடுங்க. ஏ அங்கே போப்பா, என்னடா என்ன வண்டி ஓட்டுற? நேற்று ஓட்டினாலும் வேற ஆளாது. ஏன் பிரேக் ஓட்டுற? நேற்று நல்லா மறைய ஓட்டுனிய, குதிரைக்கு கூட மறைய ஓட்டுன. போ போ இழுத்து போ, வாங்க போய்க்கிட்டு கேள்வி என்ன கேட்கலாம் பாருக்கு. ஏ அட இழுத்து போயா, என்ன டீசல் கொடுத்துறியா? ஏ இழுத்து போயா, மாடு எப்படி வந்துருச்சு விளையாட்டு பண்ணவ என்ன நேற்று நல்லா கூட்டுறா.
திருப்பு சும்மா திருப்பு.
ஆப்போசிட்டில் போயிடாத, இடம் இருக்கு. மாடு ஃப்ரீயாதே வருது. மூணாம் மாட்டிலே திருப்பிடு. இந்த வந்து நம்ம ரெண்டு கண்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பேட்டை சுற்றுலார் கேஎம்பட்டி மங்கள நினைவாக செல்வார். இரண்டாவது பரிசு கொடுத்தா மாட்டார்.
பச்சை கொடி இங்கே வர்றாரா?
போட்டு போட்டுப்பா. ஏய் அட்வான்ஸா திருப்பி கொஞ்சம் அவசரப்படாதயா. ஏன் அவசரம்?
பைய பைக்கு இந்த ரெண்டுலேயே போடு. போ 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 போ. பைய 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 போடா. மூணுல பைய போடா. பைய போ, மூணுலேயே போ. அது சரியான போய்க்க. பின்னாடி மாறுறா டேய்.
முன்னாடி முன்னாடி போனானே.
ஏய் ஏய் இங்கிட்டு வாடா வாடா மாடு.
இப்படி இங்கிட்டு வா, இந்த லெஃப்ட்ல போ.
நிப்பாட்டிக்கிறா டேய். இந்த மாட்டில் நிப்பாட்டுறா. நடக்க ஆரம்பிச்சிச்சு பையன்.
சாயந்தரம் நாள் நட.
போடா முன்னாடி போடா, முன்னாடி போடா. பைய போடா, இதில் போடா.
மைக் வண்டி.
வீடியோ இருக்கிற ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டு பேசிக்கிட்டு நானு தம்பி என்ன பண்ற? மற்ற பேரும் போ. ஏய் வேணுமையா படுப்பா இருப்பா. எல்லாரும் முன்னாடி போ, போ முன்னாடி போ. தம்பி என்ன தானே சரி, முன்னாடி வந்துடுறா. எல்லாரும் முன்னாடி போ தம்பி. பைக் போ, சரி கேளு. ஏ நீ என்ன பேசுறா? போடா, சொல்ற கேளுங்கடா. மாடு மைக்கு பேசுறா, போடா போடா போற, நீ போடா. ஏய் என்னடா நீ என்னடா யாரு?
ஏய், நமக்கு இந்த ஓரத்துலேயே போ.
ஏய் நீ என்ன வர்றா? நீ ஏன் வர்றா? நீ யாரு வர்றா? அவனை புரியா? அவனை போய் பிடிங்க, அவனை
ஏ பையப்படாதே, நீ பையப்படா.
போய் பிடிங்க அவனை. எதுக்கு வர்றானே தம்பி? போய்
போய்க்க போய்க்க போய் இதுலேயே போ, இதுலேயே போ. ஆ போய்க்க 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 இதுலேயே போ. மாடு பிடிக்க போகுது, இதுலேயே போ. ஏய் எங்களை எடுங்கப்பா, அவர் போட்டா.
மொதல் மாட்டு
நம்ம தான் வீட்டுக்கு போகணும். மாடு கூட அங்கிட்டு கொண்டு இறங்கு. போடு போடு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார், தேம்பட்டி சின்ன மங்கா நினைவாக செல்வமோடு மாடு முதலாவதாக. அந்த மாட்டை ஓட்டுகிறது சார் மாட்டினுடைய உரிமையாளர் விஜயகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூட்டலூர் சாக்கா கோனாரம்பலா பாலனூர் பிரபா மோட்டார் ஓட்டியிருந்து சாரி பதினெட்டாவது கருப்பு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தம்பி ஒரு மாடு மட்டும்தான் வர்றிய, அவசரம் இல்லாம தம்பி எந்த பைக்கு வரக்கூடாது. கமிட்டி பைக்கு தவிர யாரும் உள்ள வரக்கூடாது. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடுபா போடுபா கொஞ்சம் விட்டுப்பா. தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார், கேம்பட்டி மங்கா நினைவாக செல்வ மாடு முதலாவதா தனியா. ஓட்டுநர் இந்த சார்ந்த மாட்டினுடைய உரிமையாளர் விஜயகுமார். வந்துருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூத்தலூர் சாத்தியா கோணாரம்பலா பாலனேரி பிரபா மோட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாள தேவர் சலுகைபுரத்தை சேர்ந்த சரவணன். ஆறு வண்டிகளிலே முதலில் கொடியெடுத்து முதலாவதா தனியா தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார், கேஎம்பட்டி மங்கா நினைவாக.
பாட்டிக்கிறே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கூட்டூர் சாத்தா கோர ரம்பலமா பாலனேரி பிரபா மோட்டாரா.
அங்கிட்டு வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கிட்டு. ம் மாடு மாறிடும் அது.
மணி என்னடா அதுக்குள்ளே இருட்டாயிரும்.
மணி ஆறு மணி ஆச்சியா?
ஆறு மணியா? அதுக்குள்ள ஆறு மணி ஆச்சு.
நீ போய் போட்டோ எடுக்கிற நடுவில் எடுங்க எடுங்க. ஏய், எடுத்து போஸ்ட் போட மாட்டேன்,
ஏ முயிலா, எங்களை எடு முயிலா, எங்களை எடு முயிலா.
போஸ்ட் போட மாட்டேங்கிற. கல்லர்ல எடுத்த போட்டோ இன்னும் வரைக்கும் இங்க கல்லெல்லாம் அதே யுவா கொடுப்பா. எனக்கு என்ன தெரியும்? ஒரே என்ன பாத்து பாலத்துக்கிட்ட பாலத்துல என்ன பாத்து எங்க எந்த பாலத்துக்கிட்ட? பாலத்துக்கிட்ட பாத்தியா? ஏய் நான் இல்ல. ஏய், நீ அங்கிட்டு போயிருந்தேன், அந்த லாஸ்ட் போயிருந்தேன். கேமரா மேன் தானே, மாட்டுக்கு நேரம் போ, நேரம் போயிரு.
போய்க்க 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 போய்க்க.
மாடு பிடிக்க போகுது.
ஆ ஆ போய்க்க போய்க்க பிடிச்சோம். போய்க்க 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 அட்வான்ஸ் போய்க்க போய்க்க போய்க்க. நான் முன்னாடி போடா.
ஆஃப் பண்ணிட்டியா? போயிடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டியா
இரு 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 இரு.
முத மாடு போயிடும். கத்துறா நான் பைக்
மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவா சளியபுரத்தை சேர்ந்த சரவணகுமார். தம்பி பைக் வாங்க போ, பைக் கொஞ்சம் ஏறிட்டு வாயா, சேப்தட்ட வெளியா, சேப்தட்ட வெளியா வாயா, போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்பு தேவா நினைவாக விஜயகுமார், கேஎம்பட்டி மங்கா நினைவாக செல்வார். ஓட்டுநர்கள் சார்பு மாட்டுக்கடை உரிமையாளர் விஜயகுமார்.
எழுவ ஓட்டு கடுமையா இருக்குண்டி.
இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரபா மோட்டார், பாகனேரி பிரபா மோட்டார், பாகனேரி பிரபா மோட்டார், கூத்தலூர் காட்டா கோணாரம்பலார். மைக்கெட்டுக்காரனுக்கு கொஞ்சம் சவுண்ட் வைனே.
போய்க்க போய்க்க
மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி. போடுப்பா போடுப்பா, அப்படியே போ, அப்படியே போனேன், அப்படியே போனேன். நம்ம தான் கூட்டு போகணும். தம்பி அந்த தலைப்பா கட்டு பைக்கில் வந்துருப்பா. போடுப்பா போடுப்பா, அப்படியே போடு, அப்படியே போடு தம்பி. நம்ம கமிட்டி கொஞ்சம் வாங்கப்பா.
போய்க்க போய்க்க போய்க்க
முதல் யார் யாரு யாரு தலைப்பாக்கட்டு தூக்கி உள்ள விடுவாரா?
போய்க்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சென்னு விஜயகுமார், கேஎம்பட்டி மங்களா நினைவாக செல்வார்.
இது முன்னாடி போகாதடா இந்த வண்டி.
உருணே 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 உருணே, அப்படியே போனேன், அப்படியே போனேன். நம்ம தான் கூட்டி விடும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனூர் பிரபா மோட்டார், கூத்தலூர் தாத்தா கோணாரம்பலா.
போய்க்க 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 போய்க்க. நம்மளை சொல்லுவாங்க.
அட வசந்தி, இன்னைக்கு யாரும் தோட்டத்துக்குள்ள இருக்க முடியாதா?
போய்க்க அந்த வண்டி.
போடு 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 போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டியா, தேனி மாவட்டம் அணைப்பட்டி கேஎம்பட்டியா. இரண்டாவதா பாகனூர் பிரபா மோட்டார், இரண்டாவதா பாகனூர் பிரபா மோட்டார், கூட்டலூர் தாத்தா கோணாரம்பலா. வேணுமையா வேணுமையா. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார், கேஎம்பட்டி மங்கா நினைவாக செல்வார். போடுபா போடுபா. கோட்டூரணி மாவட்டம் விஜயகுமார் எழுதுகிறார். இரண்டாவதாக பாகனூர் பிரபா மோட்டார், இரண்டாவதாக பாகனூர் பிரபா மோட்டார், கூட்டலூர் தாத்தா கோணாரம்பலார். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவார் சலுகைபுரம் சரவணார், சலுகைபுரம் சரவணார்.
மெதுவா மெதுவா நம்மளே கூட்டி வேணும். டிரைவர் இவ்வளவு தூரம் கூட்டி விட்டான். முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மணிப்பட்டி சுப்புத்தேவார்.
சரியான வரசுரா.
போட்டு போட்டு கேஎம்பட்டி மங்கா நினைவாளர் செல்வார். போட்டு போட்டார். வெளியே முடிய போது வெளியே முடிய போது கழுத்துல குறிப்பத்துற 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 ஆளா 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 மத்திச்சால படுகிறா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்புத்தேவார். போடுதா தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுப்புத்தேவார். கேஎம்பட்டி மந்தா செல்வார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கூட்டணி காட்டா குணாரம்பார் பாகனூர் பிரபாகர். இரண்டாவதாக பாகனூர் வேறா மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பெண்பேக்கு மருந்து பாண்டிய வெள்ளாள தேவா கழுவிபுரம் சரவணா.
அவனை உதய பாய பாக்குது அவனை. பாயுமையோ
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பெண்பேக்கு மருந்து பாண்டிய வெள்ளாள தேவர் கழுவிபுரம் சரவணா. கீழப்பம்பூரி சேர்ந்த புகழையும் வந்தரா. போடு போடு இருங்க இருங்க போய் நீங்க ஏற்ற அவசரப்படுவா. ஓட்டியவர்கள் சார்பு மாட்டினுடைய உரிமையாளர் புகழையும். நாலாவது பரிசு நாலாவது பரிசு கல்லல் ஒரேப்பா நாட்சிப்ப நம்பர் கீழப்பம்பூரி புகழையும் அம்பலா.